Welcome to water packet vlog.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
ஏய், காலையில இருந்து சும்மா தானடா உட்காந்துருக்கோம், போர் அடிக்குதா? ஏதாச்சும் விளையாடலாமாடா?
ஆமாடா, எனக்கும் போர் அடிக்குதுடா. வாங்கடா செவன் star விளையாடலாம்டா.
தம்பி என்னையும் சேர்த்துக்கோங்கப்பா.
ஏ பெரிய ஒன்னையுமாயா வீட்டுக்கு போகாம சின்ன பிள்ளைங்க கூட வந்து விளையாண்டுட்டு இருக்க?
தம்பி, வேலை வெட்டி இல்லப்பா, இப்ப வந்தேன் அப்படியே நீ சேர்த்துக்கோங்க விளாட்டுக்கு.
ஏய் நீ சேர்த்துக்கங்கடா, வயசுல பெரியவரே சேர்த்துக்கிறீங்க.
பால்வாடியில புள்ளைய விட்டோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும். உன் பொண்டாட்டி எங்களை கத்துதியா?
எதுக்கு?
ஆ உன் கூட சேர்றதுக்கு மாப்பிள்ள அந்த கல்ல போறியா மண்டையா உடைக்கட்டா?
தெரியுது, நீ மூடு.
கொஞ்சம் மே எந்திரிங்க தம்பி.
எந்திரிக்கிறேங்க.
மேல இருந்து கீழே வரையும் கும்பிடுறேன், கொஞ்சம் மூடிட்டு உட்காருங்க.
ரொம்ப மரியாதை கொடுத்தானா? உட்காரு. ஏய், டக்கு டக்குன்னு எந்திரிச்சு செவன் ஸ்டாருக்கு கல் எடுங்கடா. டீமே இன்னும் பிரிக்கல, அதுக்குள்ள கல் எடுக்க போயிட்டீங்களா?
ஏய் டீம் பிரிக்கிறீங்களாடா? அப்ப நான் இந்த டீம்டா.
அவன் அங்க நிப்பான், இவன் இங்க நிப்பான்.
அப்ப நானு
எங்கேயாவது போய் அங்க நில்லு போ.
ஏண்டா பெருசு திட்டுறீங்க? ஏ பெருசு செவன் star விளையாட கல் எடுத்துருவா போ.
இந்த பக்கம் மாட்டிட்டு இருக்காங்க, அங்க போக கூடாது. ஏய்
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
கொஞ்சம் நவுறா. யோ, என்னயா பண்ற?
நீ தானே தம்பி சொன்ன செவன் star கல் எடுக்கணும்னு.
இந்த கல்லே எடுக்க கூடாதியா?
நான் தான் அப்பயே சொன்னேன்லடா இது இல்லடான்னு. ஏன்டா அங்க இருக்கு பாருடா அந்த கல்லுடா அது. கூப்பிடா.
என்னையா பண்றீங்க?
செவன் star எடுக்கிற கல்லு தம்பி.
செவன் star கல் எடுக்க சொன்னா உங்க வீடு கட்டுறதுக்கு கல் எடுத்துட்டு இருக்க.
ஏய், நான் ரூல்ஸ் சொல்றேன்டா. அந்த சைடு ஓடக்கூடாது, இந்த சைடு ஓடக்கூடாதுடா. பந்து எடுத்து தலையில அடிக்க கூடாதுடா.
அப்ப ஒளிஞ்சுக்கலாமா?
நீ என்ன ஐஸ் நம்பர் விளையாடுற ஒளிஞ்சுக்கிறதுக்கு? சொல்றத மட்டும் கேளுடா. எல்லாம் போய் அந்த சைடு நின்னுங்கடா.
தம்பிங்க வாங்க.
என்ன சொல்லு?
கீப்பர் நிப்பீங்களா?
ஆ நிப்பனே.
கரெக்டா கல்லுல பட்டு கேஷ் பிடிச்சா அந்த தம்பி அவுட்டு.
அவ்வளவுதானே? இப்ப பாரு.
என்னையா பண்ற?
நீ தானே தம்பி கீப்பர் நீங்க சொன்ன.
என்ன சூட மத்தி சாமி கும்பிடுறியா? என்ன சொன்னியா? ஏ தம்பி பாலை போட்டுப்பா.
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
பாலை பிடிக்க தெரியுமா தெரியாதா?
ஏ அவன் இங்க போட சொன்னா இதுல போடுறான்டா வந்து.
பாலை பொழந்துகிட்டே நிக்கிற, ஒழுங்கா பிடிக்க மாட்டியா? கீப்பிங் நிக்க வச்சான் இல்ல.
மறுபடியும் போட சொல்றா, புடிச்சு கட்டுறேன்.
என்னடா வெள்ள அடிக்கிற சவுண்டு கேக்குது?
மணியெல்லாம் ஒன்னும் அடிக்கல. பெருசுக்கு பல்பு ஃபீஸு போயிடுச்சு, அதை தூக்கி போட்டுட்டு வேற ஆள் நின்னுங்கடா.
ஏன்டா டேய், அவங்க நம்மள சேர்த்துக்கிறதே பெருசு. பந்து சின்ன பையன் போறான், அதை விடுறாடா நீ.
ஏய் அவன் எவ்வளவு போட்டு வந்துமாடா?
ஏ பெருசு வரியா இல்லையா?
ஏய், கேப்டன் கூப்பிடுறாரு, போய் பின்னாடி நின்னு.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
Seven star seven star seven star. என்னய்யா பண்ற?
கேப்டன் பந்து எடுத்து கல்ல அடிச்சிட்டான், கலைஞ்சு போயிருச்சு, அதான் அடிக்கிட்டு இருக்கேன்.
ஓ கர்த்தரே.
அவங்க தான் ஏன் அடுக்கணும், நம்ம அடுக்க கூடாது. நம்ம பந்தத்தை அவங்க மேலதான் அடிக்கணும். எந்த ஊர்ல இருந்து அவன் அந்த?
எருமைப்பட்டி கேப்டன்.
நீ மாடு மேய்க்கிறவனா?
எப்படி கேப்டன் கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
மூஞ்சிய பார்த்தா தெரியுது.
இதெல்லாம் இன்னும் முளைக்கவே இல்லை. வாடான்னுது போடான்னுது, இது என்னன்னா பெல் அடிக்க அடிச்சு விட்ருவானா இவனடா. அந்த பந்து இருந்தா விளாடுவீங்க.
என்ன கேப்டன் பந்தை தூக்கிட்டு ஓடிட்டாப்ல?
என்னது பந்து தூக்கிட்டு ஓடிட்டானா?
ஏய், எங்க அம்மாட்ட காலைல அடம் புடிச்சு வாங்கினேன்டா. எழுபது ரூபா வேறடா அந்த பந்து. அவன் பந்து மாதிரி தூக்கிட்டு ஓட்டான்டா. எங்க அம்மா வீட்டுக்கு போனா அடிப்பாங்கடா.
கேப்டன்
கேப்டன் ஒன்னும் கவலைப்படாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வந்தாங்க. இவனை போட்டு நாலு மிதி மிதிச்சா அவன் வந்துருவான்.
தம்பி கொஞ்சம் கீழே குனிங்க.
சொல்லுங்க கேப்டன்.
அவன் பந்து எடுத்துட்டு வரலன்னா நீ வீட்டுக்கு போக கூடாது.
எது கேப்டன் அவன் தூக்கிட்டு ஓடினா நான் என்ன பண்றது? போய் அவன்கிட்ட கேளுங்கயா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
கமெண்ட் பண்ணுங்க.